வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: எம்பிபிஎஸ் படிக்க இரு கைகளும் அவசியம் என்பது முரண்பாடானது, உச்சநீதிமன்றம். இளநிலை மருத்துவ படிப்பை குறிப்பிட்ட மாற்றுத்திறன் மாணவர்கள் மேற்கொள்ள இரு கைகளின் செயல்பாடு அவசியம் என்ற தேசிய மருத்துவ ஆணையத்தின் வழிகாட்டுதல் முற்றிலும் முரண்பாடானது, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு எதிரான பாகுபாட்டை காட்டுவதாகும் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. மேலும் இந்த விவகாரத்தில் திருத்தப்படாத வழிகாட்டுதலை வெளியிடுமாறு என். எம். சி. உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. இரு கைகளும் செயல்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை பூர்த்தி செய்யாததை சுட்டிக்காட்டி குறிப்பிட்ட மாற்றுத்திறனாளியுடைய மாணவருக்கு எம்பிபிஎஸ் சேர்க்கை மறுக்கப்பட்டதை பஞ்சாப், ஹரியானா உச்சநீதிமன்றமும் உறுதி செய்தது. இதை எதிர்த்து அந்த மாணவர் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் B. R. Gavai, K. V. Viswanathan ஆகியோர் அடங்கிய அமர்வில் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதிகள், என். எம். சியின் இந்த வழிகாட்டுதல் முற்றிலும் முரண்பாடானது, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு எதிரான பாகுபாட்டை காட்டுவதாகும். அரசமைப்புச் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்று, வேலை, கல்வி பெறும் அடிப்படை உரிமை, மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் தொடர்பான ஐ. நா. தீர்மானம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறு ஆகியவற்றுக்கு எதிரானதாகும். இதே போன்ற வழக்கில் கடந்த ஆண்டு அளித்த தீர்ப்பில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு எதிரான இந்த வழிகாட்டுதலை நீக்கி திருத்தப்பட்ட வழிகாட்டுதலை வெளியிட உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. அப்போது உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த புதிய நிபுணர் குழு ஒன்று அமைக்கப்படும் என்று என். எம். சி. உறுதியளித்திருக்கிறது. இந்த உறுதிப்பாட்டின் தற்போதைய நிலை குறித்தும் திருத்தப்பட்ட வழிகாட்டுதல் வகுக்கப்பட்டுள்ளது. நன்றி.